இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று தாய் திரு அவையோடு இணைந்து குருத்து ஞாயிறை நாம் கொண்டாடுகின்றோம். அன்று குருத்தோலைகளை கையில் ஏந்திய வண்ணமாக ஓசன்னா பாடி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை எருசலேம் நோக்கி மக்கள் அழைத்து வந்தார்கள். அவர்கள் யாருக்கும் தெரியாது, இன்னும் ஒரு சில நாட்களில் இந்த இயேசு சிலுவையை சுமந்து கொண்டு நமக்காக நமது பாவங்களிலிருந்து நம்மை மீட்பதற்காக பலியாக மாறுவார் என்று அவரை அரசராக்க வேண்டும் என்று அவர்கள் எண்ணினார்கள். ஆனால் அரச பதவிக்கு மயங்குபவர் அல்ல ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. நமது புகழ்ச்சியான வார்த்தைகளுக்கு மயங்குபவர் அல்ல ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. தந்தையாகிய இறைவனின் விருப்பத்திற்கு மட்டுமே முதன்மையான இடம் கொடுத்தவராக இந்த அகிலத்தில் இருக்கின்ற பதவிகளை எல்லாம் புறம் தள்ளிவிட்டு கடவுளுக்கு உகந்த ஒரு வாழ்வை மட்டுமே எப்பொழுதும் முன்னெடுக்க வேண்டும் என்பதை இதயத்தில் இருத்திய மனிதனாக புகழ்ச்சிகள் அவரை சூழ்ந்த நேரத்திலும் கூட இந்த புகழ்ச்சிக்கு பிறகாக எத்தகைய இழிவான சொற்களை எல்லாம் தான் கேட்க நேரிடும் என்பதை நன்கு அறிந்த மனிதனாக அனைத்தையும் அமைதியாக ஏற்றுக்கொள்ளுகிறார். இந்த இயேசுவை இன்று வாழ்க வாழ்க என்று சொல்லுகிற கூட்டம்தான் இன்னும் ஒரு சில நாட்களில் ஒழிக ஒழிக என சொல்லும் என்பதை அறிந்த நிலையிலும் கூட மக்களுக்கு தான் செய்ய விரும்பிய நன்மை தனங்களை தொடர்ந்து முன்னெடுப்பவராகவே இயேசு தன் வாழ்வை அமைத்துக் கொண்டார். இந்த இயேசுவை இதயத்திலிருத்தி சிந்திக்கின்ற நீங்களும் நானும் எலும்பில்லா நாக்கு எப்படியும் பேசும் என்பதற்கு ஏற்றார் போல வார்த்தைகளை மாற்றி விடாமல் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது ஆழமான நம்பிக்கை கொள்ளவும் அந்த நம்பிக்கைக்கு சான்று பகருகின்ற வகையில் நமது சொல்லையும் செயலையும் அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றலை இறைவன் இன்று நமக்கு தர வேண்டுமாய் தொடர்ந்து இறைவேண்டல் செய்வோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.